குலதெய்வ வழிபாடு, குலதெய்வத்தை வசியம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொன்னீங்க. அந்த குலதெய்வ வசிய வழிபாடு பத்தி சொல்லுங்க சார்.
குலதெய்வ வசிய வழிபாடு அப்படின்றது பார்த்துட்டிங்கன்னா, யார் ஒரு ஒரு குடும்பத்தில் அதிகமான பாதிப்புகள் உள்ளதோ, மூன்று விதமான பாதிப்பு தான் ரொம்ப முக்கியமானதுங்க.
ம்
எல்லா குடும்பத்துலேயும் ஏதா ஏதாவது ஒரு பாதிப்பு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இந் நான் சொல்லக்கூடிய இந்த மூன்று விதமான பாதிப்பு இருந்தால் அவர்கள் அந்த குலதெய்வ வசிய வழிபாடு செய்து கொள்வது மிகவும் அத்தியாவசியமான ஒன்று.
ம்
அந்த முதல் பாதிப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு குடும்பத்தில் எதிர்பாராத மரணங்கள் நடந்திருந்தால், எந்த ஒரு குடும்பமாக இருந்தாலும் சரி, அவங்களுடைய குடும்பத்தில் இரண்டு தலைமுறை பார்த்துக்கணும்.
சரி.
இப்போ நடந்துக்கிட்டு இருக்கிறது இதுக்கு முன்னாடி
ம்
நாலஞ்சு தலைமுறைன்னு பார்த்தா ஏதோ ஒன்று இருக்க தான் செய்யும். அவ்வளோ தூரம்லாம் போகக்கூடாது. இப்போ அட் ப்ரெசன்ட் டயத்துலேயும் இதற்கு முன்னாடி அப்பா மகன் இந்த ரெண்டு தலைமுறையில் பார்த்துக்க சொல்லணும்.
ம்
பார்த்துட்டு அதில் ஏதாவது துர்மரணங்கள் இருந்தால் அந்த ஆன்மா சாந்தம் அடைஞ்சிருந்துட்டால் பிரச்சனை கிடையாது. அந்த ஆன்மாக்கள் சாந்தம் ஆகாமல் இருந்தால் குலதெய்வம் முழுமையான பலன் தராது.
ஓ.
ஒன்று. இரண்டாவது முக்கியமான காரணம் குலதெய்வ விஷயம் யார் செய்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிகமான செய்வினை பாதிப்புகளோ அல்லது இருக்கக்கூடிய இடத்தில் பூத பிரேத பிசாசுன்னு சொல்லுவாங்க. அது ஒரு மூணு வகையான சாபம் இருக்குது.
ம் ம் சரி.
பூமி சார்ந்த சாபங்கள்னு ஒரு மூணு வகையானது இருக்குது.
ம் ம்
அதில் வந்து பிரேத தோஷம்ன்றது ரொம்ப மோசமானது. அடுத்தது இந்த செய்வன பாதிப்பு.
ம் ம்
இந்த இரண்டு ஏதாவது இந்த பிரேத சாபம்னா என்னென்னு கேட்டிங்கன்னா, ஏதாவது ஒரு இடத்துல இறந்தவங்களுடைய அந்த உடலை சொந்த இடத்துலையே அடக்கம் பண்ணிடுவாங்க.
ஓ.
கிராமத்து பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை பிறந்தா தலசம் குழந்தையாக இருந்தால் வீட்டுக்கிட்டே போக வச்சுருவாங்க.
ம்
அந்த மாதிரி இருக்கும்போது அந்த குழந்தையோடைய ஆன்மா வந்தோ அந்த குடும்பத்தை சார்ந்த ஆன்மாக்கள் வந்து அந்த குடும்பத்தில் பாதிப்பு பண்ணாது.
சரி.
அந்த ஆன்மாக்கள்னால பாதிப்பு கிடையாது.
ம்
பிரேதத்தைக்காக பூதம் வரும், இது சாஸ்திரத்தில் சொல்கிறாங்க.
ஓ.
அந்த பூதங்கள் ஒரு இடத்துக்குள்ளே வந்து உக்காந்துருச்சுன்னா அந்த இடத்துக்குள்ளே எந்த தெய்வத்தையுமே உள்ளே விடாது.
ஓ.
குலதெய்வம் மட்டும் அல்ல, எந்த தெய்வத்தையும் உள்ள விடாது. இதுக்கு சின்ன ஒரு உதாரணம் பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி கெட்டது இருக்கிற இந்த துர்மரணமும் இந்த செய்வன பாதிப்பும் இருக்கிற இடத்துல பிரேத சாபமும் இருக்கிறவங்க குடும்பத்தில் ஒரு கோயிலுக்கு போகணும்னு போக முற்பட்டாங்கன்னா சண்டை வரும்.
ம்
அது சந்தோஷமாக அந்த கோயில்களுக்கு போக முடியாது. கோயிலுக்கு போயிட்டு வந்தாங்கன்னா ஏதாவது குடும்பத்தில் ஏதாவது ஒரு இடையூறுகளோ விரைய செலவுகளோ ஏதோ ஒன்று வரும். நிம்மதியற்ற சூழ்நிலையை உருவாக்கும். கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னையும் பாதிப்பு வரும், கோயிலுக்கு போயிட்டு வந்த பிறகும் பாதிப்பு வரும்.
பாதிப்பு.
இந்த மாதிரியான பாதிப்பு இருந்தால் அந்த ஆன்மா சாபமோ செய்வினை பாதிப்போ ஏதோ ரொம்ப அதிகமாக இருக்குன்றது அர்த்தம். அதை முறையாக சரி செய்யணும்.